ஐயா வணக்கங்கய்யா.
மணி சார் வணக்கம். வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சிறப்பு சிறப்புங்கய்யா. புத்தாண்டு வந்துருச்சு, நீ பலன் தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
நிச்சயமா
புத்தாண்டு பலன்கள் இனி வரல, எப்போ பதிவு போட போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால சுவாரஸ்யமா நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம்னு இருக்கீங்க.
நிச்சயமா.
இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்கு, உலக ரீதியா எப்படி இருக்கு, கோச்சாரமா எப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா சொல்லிடலாம். MITHRA TV அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 உங்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த பொற்காலமாக மன நிம்மதியும் இறைபலமும் உங்களுக்கு கூடி நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு ஆயுள் ஆரோக்கியத்தோடு வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளை இந்த நேரத்திலே தியானிக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்போ நியூ இயர் வரும், நியூ இயர் வந்தால் நமக்கு இந்த வருடமாவது நம்ம லைஃப்பில் ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி இதெல்லாம் கிடைச்சிராதா?
ம்
நம்ம இந்த வருஷம் வீடு கட்டிட மாட்டோமா? நமக்கு இந்த வருஷம் ஒரு குழந்தை கிடைச்சிராதா? நமக்கு இந்த வருஷம் ஒரு கல்யாணம், நமக்கு ரொம்ப நாள் வெயிட்டிங்கில் இருக்கிற கல்யாணம் நடந்துராதா? ஒரு இடம் வாங்க மாட்டோமா? ஒரு வேலை கிடைக்காதா? படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு போக மாட்டோமா? ஆரோக்கியம் மீட்டெடுக்க மாட்டோமா? இப்படி பல விதத்திலையும் அவர்களுக்கு கேள்வி இருக்கும்.
ம்
இந்த நியூ இயரை வந்து கொஞ்சம் எதிர்பார்த்து மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி 2026 வருது. 2026 கரெக்டாக பாருங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு புத்தாண்டு பிறக்குது. குருவினுடைய நாளில் புத்தாண்டு பிறக்குது. சந்திரனுடைய நட்சத்திரத்துல புத்தாண்டு பிறக்குது, ரோகிணி. அப்போ 2026ங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம், ஒன்னாம் எண்.
ம்
பிறக்கிற நாள் குருவோட ஆதிக்கம், பிறக்கிற நட்சத்திரம் சந்திரனோட ஆதிக்கம். அப்ப இங்க ராஜ கிரகங்கள் என்று வர்ணிக்கக்கூடிய சூரியன், குரு, சந்திரன், இப்படி மூன்று கிரகங்களுடைய ஆளுமையில தான் அந்த புது வருடமே ஆரம்பிக்க போகுது. அப்ப சூரியன் அப்படின்னாலே என்னன்னா அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம், உயர்கல்வி, மருத்துவம், மருந்து, குழந்தைகள், இதெல்லாம் சூரியன் ஐந்தாம் இட காலச்சக்கரத்துக்கு. குரு அப்படிங்கிறது பெரும் பணம், வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர், இதுல எல்லாம் நம்ம எந்த அளவுக்கு ஜெயிக்க போறோம், இது சார்ந்து நம்ம எந்த அளவுக்கு வின் பண்ண போறோம் அப்படிங்கிறத குறிக்கும். சந்திரன் அப்படிங்கிறது இடமாற்றம், தாய்மை, வீடு, வாகனம், சொத்து, சுகம். நாலாம் இடம் இல்லையா காலச்சக்கரத்துக்கு சந்திரனோட வீடு, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கு. அப்ப இந்த மூணோட கலவையில தான் இந்த வருடம் நகரப்போகுது.
அப்ப சூரியன் அப்படின்னாலே அரசியல். அரசியலில் ஒரு கணிப்பு எல்லாரும் நம்ம இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு வச்சுட்டு இருக்கிற கணிப்பு அப்படியே சேஞ்ச் ஆகும். ஓ, நம்ம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடந்துருச்சேங்கிற மாதிரி. ஏன்னா சந்திரன்னா மாற்றம், சூரியன்னா அரசியல், அரசாங்கம், குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரும் பணம்.
ம்.
அப்போ இந்த கலவைகளை தானே ஆரம்பிக்குது. அப்போ இந்த வருடம் தானே எலெக்ஷன் வரப்போகுது. நம்ம எலெக்ஷனுக்குள்ள போக வேண்டாம், நம்ம கருத்து பொதுவாக தான். ஏன்னா நம்ம எல்லாருமே நம்ம கிட்ட வந்து பார்ப்பாங்க,
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்க தான் இல்லை, நம்ம எல்லாம் பொது மனிதர்களாக தான் நம்ம எல்லாம் இருக்க முடியும், பேச முடியும் இல்லை, அதான உண்மை. அப்ப இந்த வருடம் அரசியல் ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறதோட நம்ம அந்த சப்ஜெக்டை நிறுத்திக்குவோம். சேஞ்சுனா அதாவது எதிர்பார்ப்புகளில் ஒரு மாற்றம்.
ம்.
என்ன மாற்றம் அப்படிங்கிறது அந்தந்த காலச்சூழல் முடிவு செய்யும். எதிர்பார்ப்புகளில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
ம்.
நம்ம ஒன்று நினைச்சிட்டு இருப்போம், நம்ம ஒரு கணிப்பு கணிச்சு வச்சிருப்போம், அது அப்படியே ஒரு சேஞ்ச் நடத்தி ஒரு மாதிரியா ஒரு விஷயத்தை செய்யும். ஏன்னா சூரியன் என்பது அரசியலை சொல்லியிருக்கிறோம், சந்திரன் என்பது மாற்றத்தை சொல்லியிருக்கிறோம், குரு என்பது பெரிய பணம், பொருளாதாரம், வெளியூர் வெளிநாடுகள். இப்ப பாருங்க, நம்ம இந்திய தேசம் சார்ந்து வெளிநாடுகள்லாம் நமக்கு இனிமேல் நிறைய சப்போர்ட் பண்ண போகுது.
ம்.
நம்ம நாட்டுக்கு ரொம்ப நட்பு உறவுகளை அதிகப்படுத்தி ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை அவங்க செய்ய போறாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இப்ப பாரத நம்ம தாய் திருநாடு இந்தியாவுக்காக நிறைய பேர் முன் வந்து நட்பு நாடா, தோழமை நாடா எங்களுக்கு இவங்க இருக்காங்கங்கிற சப்போர்ட், ஆதரவுக்கிற நமக்கு எப்பவும் கிடைக்கிறதுக்கு அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை இந்த வருடம் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வருடமும் சூரியனுடைய ஆதிக்கம், குருவோட ஆதிக்கம்னு நிறைய திருக்கோயில்கள், திருப்பணிகள், கும்பாபிஷேகம், கோயில் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் வந்து பாருங்களேன், நிறைய குறிப்பிட்ட முக்கியமான சிவாலயங்கள், அம்மனுடைய ஸ்தலங்கள், குருங்கிறனால நிறைய ஜீவசமாதி வழிபாடு பயணங்கள் எல்லாம் அதிகரிக்கும் இந்த வருடம்.
ம். ம்.
நிறைய இதுக்கு மக்கள் பயணப்படுவாங்க. போய் நம்மளுடைய கர்மாவை தீர்த்துக்கணும், சரி பண்ணிக்கணும், ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். தங்கம் குரு தான் கோல்டு, சந்திரன் தான் மாற்றம், சூரியன்கிறது வந்து உயர்வு. அப்ப தங்க விலையும் கண்டிப்பா உயரப்போகுது அப்படிங்கிறதுல ஏற்கனவே உயர்வு தான். இப்ப பேசிட்டு இருக்கிற நேரத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பவுன், ஒரு சவரன்னு சொல்லக்கூடிய தங்கம் நியர்பை 95,000 இருக்கு. இது அப்படியே அடுத்தடுத்து மூவ் ஆகி லட்சங்களுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு உச்சம் வேற அடைய போறாரு. அதுல மாற்றங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு.
இந்த மூணோட கலவையில தான் இந்த வருடம் நகரப்போகுது. அதே போல கல்வியில் மாற்றம், கல்வியில் ஒரு புரட்சி, புதிய புதிய கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆகிறது. சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய மனது, மீடியாவே சந்திரன் தான்.
ம்.
அப்புறம் இந்த ஏஐன்னு இப்போ வந்திருக்குல்ல, அது மாதிரி புதிய புதிய விஷயங்கள் இந்த வாட்ஸ்அப்பில், யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில் புதுசாக வந்து எப்படி வாட்ஸ்அப்னு ஒன்று வந்துச்சோ, யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு வந்துச்சோ, அது மாதிரி புதுசாக ஒரு புரட்சி கூட உருவாகும். ஏதாவது ஒரு புதிய ஒரு விஷயத்தை உருவாக்கி இதெல்லாம் இனிமேல் நம்ம மக்கள் பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறது கூட இந்த வருடங்களில் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு.
ம் ம். சிறப்பு.
அப்புறம் சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள்.
ம்.
அப்போ அந்த புனித நதி நீராடுறதுக்கான கூட்டங்கள் அலைமோதும். புனித நதியில நீராடி நம்மளுடைய கர்மாக்களை தீர்த்து சுகமாக வாழலாங்கிற விஷயங்களை எல்லாம் அதிகரிக்கும். அதே போல சந்திரன்கிறது காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடமா ரியல் எஸ்டேட் புதுப்பிக்கும். ரியல் எஸ்டேட் சட்டங்கள், புதிய நடைமுறைகள், பட்டா பத்திரங்கள் தொடர்பான புதிய சட்டங்கள் வகுக்கிறது. இந்த மாதிரி தான் இனிமேல் நீங்க மூவ் பண்ண முடியும்னு சொல்றதெல்லாம் இந்த வருடம் உருவாகும். இந்த வருடம் உருவாகும். குழந்தைகளுக்காக தனி பாதுகாப்பு, பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு. இப்போ போக்சோன்னு ஒரு சட்டம் வந்து சிறப்பாக வழி நடத்திக்கிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
யாராவது இனிமேல் பெண் குழந்தைங்க தொடர்னாலே பயப்படுவாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு அருமையான சட்டம் அது. அதுலேயும் வந்து இன்னும் வேற வேற நடைமுறைகளை கொண்டு வந்து பெண்கள் பாதுகாப்பு அதிகரிக்கும். பெண்களுக்கான பாதுகாப்பு நடைமுறைகள் இப்போ அதிகரிக்கப்படும். நிறைய பேர் பெண்கள் நிறைய பேர் விருது வாங்குவாங்க. IAS, IPS, ஏதாவது ஒரு அரசியல்ல அரசாங்கத்துல பெண்களுக்கான முக்கியத்துவங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்ஸையும் அது கொடுக்கும். இப்போ அரசாங்கத்தில் இருக்காங்க, யாராவது ஒருத்தங்களுக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெண்ணை நியமித்து அவங்க புகழடைகிறது, அவங்க வெளிச்சத்துக்கு வர்றது, இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே போல் டிரான்ஸ்போர்ட்ல புதிய புதிய முறைகளை எல்லாம் கொண்டு வருவாங்க. புதிய வாகனங்கள், அதே போல் டிரான்ஸ்போர்ட்ல வந்து ஒரு அற்புதங்கள் இதெல்லாம் நடக்கும். அதாவது இந்த டிரான்ஸ்போர்ட்ல வந்து மலைக்கோயில், பயணிகள் ஏறி இறங்குறதுக்கான இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம் ம். ம் ம்.
இப்போ உதாரணத்துக்கு ரோப் கார் மாதிரி திட்டங்கள் எல்லாம் நிறைய விரிவுபடுத்துவாங்க, நிறைய அதிகரிக்கும்.
ஆமாம்.
இதெல்லாம் நிறைய சொல்லிட்டே போலாங்க.
ஐயா, இந்த 2026ல சாமானியமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்கும் கனவு என்னன்னா அந்த பொருளாதாரம், சம்பள உயர்வு கிடைச்சிராதா, லாபம் பாத்திர மாட்டோமா அப்படின்னும் போது பொருளாதாரம் எப்படிங்க?
கண்டிப்பா கிடைக்கும்.
ம்.
அதுல குறிப்பா நியூ இயர் வந்து குருவின் நாள், தனுசு மீனம், தனுசு மீனம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
ம். ம். மீனம்,
சூரியனுடைய ஆதிக்கம் எண்ணு 2026.
ம்.
அப்போ சிம்மம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம். அப்ப சந்திரனுடைய நாள் கடகம், ரோகிணி திருவோணம் ஹஸ்தம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் உண்டு.
ம்.
இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கட்டாயம் உண்டு.
விமோச்சனம் இருக்கு.
ஏன்னா சூரியன், குரு, சந்திரன் இவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு எல்லாருமே யாருக்கும் பகை கிடையாது, யாருக்கும் அந்த வருட அதுல இதுல புத்தாண்டு பிறப்பிக்குது.
பகை இல்லை. ம் ம்
இவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கண்டிப்பா கொடுக்கும். இந்த 2026 ஒரு அற்புதத்தை சூப்பரா செய்யும். எனக்கு தெரிஞ்சு கேன்சருக்கான இந்த மெடிசன் இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒரு புரட்சி நடக்கும்.
ம் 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 ம்.
ஏன்னா குரு சூரியன் சந்திரன் கூட, அப்ப ஏதாவது ஒரு மருந்து கண்டுபிடிக்க முடியாத, நடைமுறைப்படுத்த இந்த வியாதிக்கு குணப்படுத்த முடியாத ஒரு இத்தனை நாள் வரைக்கும் எதுவுமே கிடைக்கல, நம்ம பண்ண முடியலைங்கிறதுக்கு 2026 ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு அதிக சான்ஸ், சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு.
சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம்
ஏதாவது தவிர்க்கவே முடியாது, ஐயோ இந்த வியாதி அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னா கேன்சர் மாதிரியான வேற ஏதாவது வியாதிகள் இருந்தால் கூட அதுக்கு மருந்து கிடைச்சு குணமாக இருக்கோ, அல்லது மருந்துகளுடைய விலையில வந்து குறைச்சு மக்களுக்கு பயன்படும் வகையிலேயோ அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து செய்வாங்க. மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி ஏதாவது ஒரு முயற்சிகள் நடக்கும். குறிப்பா அரசாங்க மருத்துவமனைகள் இம்ப்ரூவ் ஆகும்.
ம்.
அரசாங்க இந்த எய்ம்ஸ் மாதிரியான மருத்துவமனைகள்லாம் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய இதெல்லாம், அதெல்லாம் வந்து டெவலப் ஆகும்.
மருத்துவமனை, ம் ம் ம். சிறப்பு.
நம்ம தமிழக அரசு கூட நம்மளுடைய நிறைய இடங்கள்ல அரசு மருத்துவமனைகளை விரிவுபடுத்தி அதை வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி பிரம்மாண்டப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற நடவடிக்கைகளோட இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும்.
ம். சிறப்புங்க ஐயா. அப்புறம்
ஏன்னா அது கூட அவங்களுக்கு நல்ல ஒரு மூவாக இருக்கும் மக்களுக்கு.
ம்.
ஏன்னா மருத்துவம் வந்து மக்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அதெல்லாம் இந்த மாதிரி 2026 ஒரு புதுப்பிச்சு அதை நடைமுறைக்கு கொண்டு வரக்கான சாத்தியங்களை நிச்சயமா அந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா யாருமே நோய் இல்லாத வாழ்வு வாழணுங்கிறது தான் என்னுடைய வாழ்த்து.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், விவசாயிங்க, விவசாயம் எப்படிங்க இருக்கு?
4ஆம் இடம் தான் கால்நடை விவசாயம்.
ம்
குரு சூரியன்லாம் இருக்குது. இந்த தடவை வந்து இந்த பால் சம்பந்தமான இது விவசாயிகளுக்கு மாடு பால் விலையெல்லாம் கொஞ்சம் உயர்ந்து அவங்களுக்கு கொஞ்சம் நன்மை நடந்து, ஏன்னா மக்களுக்கு அது ஒரு வகையில சின்ன சுமை வந்தா கூட ஆனால் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க.
ம் ம் ம். நன்மைகளை செய்கிற மாதிரி. ம் ம். கண்டிப்பா.
ஏன்னா அவங்க காலையில 2 மணிக்கு எந்திரிச்சு பால் கறந்து மக்களுக்கு கொண்டு போய் வீடு வீடாக விநியோகம் பண்ணி எத்தனை கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு விமோச்சன காலமாக இருக்கும். அதே போல விவசாயிகளுக்கு விவசாயம் மழை பெஞ்சு நல்ல செழிப்படையும். ஏன்னா சந்திரன் ரோகிணிங்கிறது மழைக்கானவரே சந்திரன் தான்.
ம் ம் ம். சந்திரன்
குருங்கிறது வந்து செழுமை, சூரியன்கிறது வந்து வளர்ச்சி. அப்ப மழை பெஞ்சு விவசாயமும் இந்த ரியல் எஸ்டேட்டும் விவசாய பூமிகளும் செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பொது கருத்தை முன்வைக்கிறேன்.
சிறப்பு.
இது யாருக்காகவும் யாரையும் சார்ந்து குறிப்பிடுகின்ற எந்த கருத்தும் இல்லைங்கிறத இந்த நேரத்துல பதிவு பண்ணி இது பொதுவான பலனா நம்ம பேசியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
சரிங்களா?
இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை வந்து நம்ம பார்த்துடலாம் ஐயா. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி simma rasi. சிம்ம ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு MITHRA TV Varahi ஜோதிடத்தின் சார்பாக இனிய 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்மம் தியாக மனப்பான்மையோடு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல அதையவே கொஞ்சம் கோபமா பேசக்கூடிய குணம் கொண்டவர்கள் சிம்மம். ஏய் நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, அந்த நல்லாருங்கிறதுல ஒரு கோபம் இருக்கும், அதிகாரம் இருக்கும்.
ஒரு அதிகாரம்,
ஆனா மனசார ஹெல்பிங் மைண்டு,
இறக்க குணம்,
இரக்க குணம், தர்ம சிந்தனை, நாணயம், நேர்மை, மனிதாபிமானம், தாய் தந்தையின் மீது பாசம். யாரை இவங்க நம்புறாங்களோ அவங்களே முதுகுல குத்துற மாதிரியான அமைப்பு பெற்றவங்க சிம்மராசிக்காரங்க. லக்னமானாலும் ராசியானாலும் இந்த விதி, இப்படிதான் வாழ முடியும். கடைசியில எல்லாத்தையும் இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் பாடம் படிப்பாங்க. சிம்மராசி மட்டும் மனிதர்களை படிக்கும். இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாம யாருன்னு தெரியறதுக்கு 40 வயசு ஆயிரும். எப்படி நம்ம யாருன்னு தெரியறதுக்கு 40 இயர்ஸ் ஆகும். அது வரைக்கும் ஏமாந்து ஏமாந்து கத்தி குத்து வாங்கி பிரச்சனையை சந்திச்சு என்னடா வாழ்க்கைன்னு புரியறதுக்கு போது லைஃப் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகிற வயசு 40. அப்படி இருக்கிற சிம்மராசி அன்பர்களுக்கு இப்ப ஜென்மத்தில் கேது. எப்படி ஜென்ம கேது.
ஜென்மக்கேது?
நல்ல தெளிந்த பால் மீது ஒரு விஷப்பூச்சி பயணம் செய்தால் எப்படி உணர்வார்களோ அந்த வாழ்க்கை இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்காரு. அப்படியே இந்த கடந்த ஒரு 10-11 மாசமா ஒரு உழுக்கு உலுக்கிட்டு இருக்குது இவங்களை. என்ன செய்தின்னு கேட்குது, பிரச்சனைய உணர்றாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க, இதுதான் பிரச்சனைன்னு சொல்ல முடியாம வாழ்றாங்க. ஒருவேளை நம்ம தோத்துட்டோமோ லைஃப்ல அப்படின்னு இவங்களை ஃபீல் பண்ண வைக்கிற நேரம். 7ல நேர ராகு, இளைய மகன், இளைய மகள், இரண்டாவது மகள், நண்பர்கள், மனைவி, கணவன், சம்மந்தி, இவர்களால் கூட மனக்கசப்பை இப்பொழுது சந்திக்கிறார்கள், நெருக்கடியை சந்திக்கிறார்கள் சிம்மத்துக்கு. ஏன்னா ஜென்மத்தில் கேது, 7ல் ராகு, பத்தாவதுக்கு சும்மா ஆடுனா நல்லா இருக்காது, சலங்கை கட்டிட்டு ஆடினா தான் உனக்கு சூப்பரா இருக்குன்னு அஷ்டமச்சனி வேறு. இதுல எங்க தப்பிச்சாங்க? 11ஆம் இடத்தில் குரு. அங்க இவங்களை பாதுகாப்பா வச்சிட்டு இருக்கு. எப்பவுமே 11ஆம் இடத்துல குரு வர்ற நேரம் இவங்களை எப்படியாவது காப்பாத்திரும். எந்த ராசிக்கு 11ல குரு வந்தாலும் சரி எப்படியாவது காப்பாத்திரும். இப்ப அந்த 11ல குரு இருக்கிறனால வர்ற ஜூன் மாசத்து வரைக்கும் 11ல குரு அப்படியே மெல்ல பயணிச்சு நகர்ந்து போயிடுவாங்க. ஆனா சார், ஜென்ம கேதுவா இருந்தாலும் சிலருக்கெல்லாம் ஜென்ம கேதுனால பில்லி சூன்யம் ஏவல் பயம் கூட வந்திருக்கும். நமக்கு யாராவது செய்வனை செஞ்சிருப்பாங்களோ, டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்களான்னு கூட பயம் வந்திருக்கும்.
அரசியல், அரசாங்க அதிகாரி, கல்லூரி, இவங்கள பதவியில் இருக்கிற நபர்களை எல்லாம் இப்ப என்ன செய்தின்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. டார்ச்சர், டென்ஷன். வெளியில பார்த்தா சிரிச்ச மாதிரி இருப்பாங்க, உள்ளுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு மன அழுத்தம், சொல்லி மாளாது. என்ன செய்தின்னு கேட்டுக்கிட்டு இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இவர்களுக்கு இயற்கையாகவே சித்தர்களின் அருள் உண்டு. சிம்மத்துக்கு இறை பலத்துல தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி?
இறைபலம்
இறை பலத்தில் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்களே உணர்ந்துடுறாங்க லைஃப. மகன்னா இப்படித்தான், மனைவினா இப்படித்தான், மருமகன்னா இப்படித்தான், மாப்பிள்ளைனா இப்படித்தான், மாமனார்னா இப்படித்தான், மாமியார்னா இப்படித்தான், தாய் தந்தைனா இப்படித்தான். இவங்களுக்கு தெரிஞ்சு போயிருது. அப்ப இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இவங்களை இவங்களே செதுக்கிக்கிறாங்க. சுயம்பு. எப்படி?
சுயம்பு.
சுயம்பு. அந்த சிம்மத்துக்கு வந்து அப்படி ஒரு குணம் இருக்கு. ஆனா பாருங்க, யாருக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் தொந்தரவுனாலும் இந்த சிம்மத்துக்கிட்ட வந்து நிப்பாங்க.
அவங்க தான் ஒரு ஃபார்மேட் வச்சிருக்காங்களே, மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
வந்து நின்றுவாங்க, மன்னிச்சு ஏத்துக்குவாங்க, வழியும் சொல்லிடுவாங்க. அந்த குணம் சிம்மத்துக்கிட்ட நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட சிம்மத்தில் சரி, எதை தொட்டாலும் தடை, எதை தொட்டாலும் தாமதம், பிரச்சனை. அதான் சொல்லணும், இன்ன பிரச்சனை என்று இல்லை, ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இப்படி வந்து ஒரு மன இறுக்கத்துல உட்கார்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெளியில பார்த்தா அதை காட்டிக்காம, ஏன்னா இவங்களுக்கு தான் கௌரவம் அதிகமாச்சே, வெளியில காட்டிக்காம பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கெத்தா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
அது கூட பரவாயில்ல, பக்கத்துல கூட உனக்கு என்னப்பா நல்லாதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம்.
அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க தான் மிடுக்க போறது மிடுக்க வர்றதாச்சே, வெள்ளை வெள்ளை, எப்படி white and white, clean shave, makeup, dress, சாப்பாடு, காரு, வீடு, வாகனம், சொத்து, சுகம், புடைசூழ, நண்பர்கள், அந்த உறவுகள், கலகலப்பு, இவங்க கூடவே பிறந்தது ரஜினி சொன்ன மாதிரி.
White and white white.
அப்படி வாழ்ந்துட்டு இவங்களை கேட்டீங்கன்னா மீளாத கஷ்டத்தை, மாளாத கஷ்டத்தை, மீளாத கடனை சொல்கிறார்கள். இப்ப புதுசா வட்டிக்கு வாங்க போறேன், கடன் கட்டுறேன், வட்டி கட்டுறேன், இந்த மாதிரியான சூழல் இப்போ ஓடிட்டு இருக்கு. இப்ப 11ல் இருக்கிற அந்த குருவினால் மட்டுமே இவர்கள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அந்த குரு என்ன பண்ண போறாரு? 12ஆம் இடத்துக்கு வர போறாரு, விரய குருவா வர்றாரு.
விரய குரு.
இதுல ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா, செம்ம பிளஸ், அந்த விரய குரு சுப விரயம் பண்ண போறீங்க. வர ஜூன் மாசத்துல வர குருவினால வீடு இல்லையா வீடு கட்டுவீங்க, கார் இல்லையா கார் வாங்குவீங்க, டூ வீலர் இல்லையா டூ வீலர் வாங்குவீங்க, பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் செய்யணுமா செஞ்சு வைப்பீங்க, ஒருத்தர் கடன் அடைக்கணுமா அடைப்பீங்க, நகை எடுக்கணுமா எடுப்பீங்க, நகையை திருப்பணுமா திருப்புவீங்க.
இந்த சுப விரயத்தை நீங்க பண்ணணும், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் செலவா மாறிடும், தொந்தரவு பண்ணி விட்டுரும். ஒரு நாளைக்காவது போய் பிளட் டெஸ்ட் எடுத்தேன், ஸ்கேன் எடுத்தேன், எக்ஸ்ரே எடுத்தேன்னு எதையாவது ஒன்று பண்ண வச்சிடும். இசிஜி எடுத்தேன், எதையாவது ஒன்று பண்ண வச்சிடும். ஏன்னா 8ல சனி இருக்குல்ல, இப்ப இவங்களுக்கு கௌரவ பயம் அதிகமா இருக்கும். யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களா, கெட்ட பேர் வந்துருமா, நெருக்கடி வந்துருமா, இப்படி ஓடிட்டு இருக்கு. இப்போ சொத்துக்கள் பேர்ல நிறைய வில்லங்கம் இருக்குன்னு வைங்க, அதெல்லாம் இந்த ஜூன் மாசத்துக்கு மேல படிப்படியா தீந்துரும்.
ம் ம் ம்
இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, அதெல்லாம் ரெடி ஆயிரும், ஹெல்த்து ரெடி ஆயிரும்.
ரெடியா.
ஆயுள் பயம் இருந்துச்சுன்னா அதை பத்தி கவலையப்பட வேண்டாம், சரியாயிரும். நடக்கின்ற தசா புத்தி மாரக தசையாகவோ அஷ்டமாதிபதியோ 6 8 12 தசா புத்தி பாதக தசா புத்தியாக இருந்தா உங்களை என்ன செய்தின்னு கேட்டுட்டு போயிடும். கோச்சாரத்துல வர்ற கிரகங்கள், கோச்சாரத்துல ராகு கேது குரு சனி எல்லாம் வருது இல்ல, அது நீங்க பிறக்கும் போது உங்க ஜாதகத்துல ஒரு கிரகம் இருந்திருக்கும்ல, அதன் மேல எப்படி பயணிக்குதுன்னு பாத்துக்கணும். அங்க மோசமான கிரகம் இருந்து அங்க ராகு கேது சனியோ பயிற்சி ஆனாங்கன்னா உங்களை ஒரு சுனாமி தான் புரட்டிட்டு தான் போகும். இதுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயோ தெரிந்தவர்களோ குடும்ப ஜோதிடரோ நண்பர்கள் யாரேனும் ஜோதிடரா இருந்தாலோ நீங்க போய் பார்த்து தெளிவு பண்ணிக்கிங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இல்லைன்னா உங்களை ஒரு என்ன செய்தின்னு கேட்கும் சார். சார் உணவே விஷமா மாறுற காலம், வயிறு ஏனோ தெரியல, எரிச்சலா இருக்கு, குடலெல்லாம் பிரச்சனையா இருக்கு, பெருங்குடல்கள் வேதனையா இருக்கு, யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, மலம் போற இடம் எனக்கு பிரச்சனையாகுது, பல்லு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், கண்ணு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், திடீர்னு கீழே விழுந்து எந்திரிச்சிட்டேன், ஒரு நெருக்கடியை சந்திச்சேன், உறவுகள் என்னன்னே தெரியல, கசப்பு, படிக்கிற குழந்தைகளுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு மறதி, ஞாபக மறதி, போராட்டம், பிரச்சனை இத்தனை கொடுத்துட்டு இருக்கு சார்.
ம் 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 ம்
ஆனா ஒன்னே ஒண்ணுனால தப்பிச்சிட்டு இருக்காங்க. என்னது? 11ல இருக்கிற குருவினால் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
11
ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, கோடி தோஷ நிவர்த்தி.
கோடி.
சோ இந்த அதாவது எப்பவுமே இந்த 2026 ராஜ் ஏதோ என்ன பலன் நம்ம சொன்னாலும் சரி, இது பொது பலன்களே.
ம்
உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கோச்சார கிரகமும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நடக்கின்ற தசாபுத்தியுமே உங்களுடைய பெரும்பகுதியான வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கிறது என்றால் அது மிகையே கிடையாது.
தசாபுத்தி.
அதை மட்டும்தான் நீங்க பார்க்கணும்.
ஐயா, இந்த ஜூன் மாசத்துக்கு மேல ஆரோக்கியம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குமா?
நல்லாவே இருக்கும்.
ம் ம்
ஜூன் மாசத்துக்கு மேல ஆரோக்கியம் மேம்படும். அம்மா அப்பாவோட கசப்பு இருந்தா சரியாகும். நெருக்கடிகள் இருந்து வெளியில வருங்க. அவமானங்கள் துடைக்கப்படும். காரிய தடைகள் எல்லாம் ஜவ்வுல இழுத்துக்கிட்டு இருக்குதுன்னா எல்லாமே சரியாயிடும். ஜூனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே விட தெரியும்.
ம்
ஏப்ரல் எண்டுலயே வந்து உங்களுக்கு அப்படியே மெல்ல வழி கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
வழி தெரிய ஆரம்பிச்சிடும்.
இந்த சொத்து சம்பந்தமா யாரெல்லாம் நெருக்கடி, யாரெல்லாம் கஷ்டம் நீங்களோ அவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் ரெடி, விமோச்சனம் தயாரா இருக்கு.
ம் ம் ம்
கரெக்டா ராகு 7ஆம் இடத்துல போயிட்டு இருக்காருல்ல.
ம் ம்
அண்ணன் தம்பி உறவு, நண்பர்களை கட் பண்ணுனது, அதே போல ஒரு டாக்குமெண்ட்டு, பத்திரம், செல்போன் உடைஞ்சது, ஆதார், பேனு, இந்த கார்டு மாத்தினது, அட்ரஸ் மாத்தின, முகவரி மாத்தின, எல்லாத்துக்கும் அலைஞ்சிட்டு இருக்கீங்களே.
ஒரு பத்திரம் லாக் ஆயிருச்சே, சரி பண்ண முடியலையே, தட பிரச்சனை இருக்கே, எட பிரச்சனை இருக்கே, அதெல்லாம் ஓடிட்டு இருக்கீங்களே, என்ன நினைக்கிறீங்க?
ம்.
ராகுவை கோச்சாரத்துல வர்ற ராகு அப்படி ஒரு வேலை செய்யும். அந்த ராகு நல்ல கிரகத்தின் மேல போகணும், இல்ல கிரகமே இல்லாத இடத்துல போகணும்.
ம்.
ஆனா என்னோட குருநாதர் சொன்னது, கோச்சாரத்துல ராகு கேது துளியும் நன்மை செய்வதில்லை. அது உண்மை. எம்டி வீட்டுல போகுது, கிரகம் இல்லாத வீட்டுல போனா கூட ஒரு உழுக்கு உலுக்கிட்டு தான் சார் போகுது.
ம்.
இப்ப சிம்ம லக்னக்காரங்களை எடுத்துக்கங்களேன், லக்னத்துல கேது போயிட்டு இருக்கா, என்ன பண்றதுன்னே புரியலங்கிற நான். என்ன பண்றதுன்னே புரியல சார், ஒரு இறுக்கமா தான் சார் இருக்கு, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கிறேன் சார், தெய்வ பலத்துல போயிட்டு இருக்கு சார்ங்கிறாங்க.
புரியல.
இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சந்திரன் மேலேயே கேது போகுது. ஒரு பிரச்சனை முடிஞ்ச ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, புதிய பிரச்சனை தேடி தேடி வருது, இத்தனையும் நெருடலா ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்றேன். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொல்லி பிரித்திங்கரா தேவி வழிபாடு, ராகு காலத்துல ஞாயிற்றுக்கிழமை, யமகண்ட வேலையில திருமுருகன் பூண்டியில் இருக்கிற கேது கோயில் வழிபாடு, ரெண்டையும் சொல்லி செம்ம ரிசல்ட் சார்.
ம்.
என்னை வந்து சார் உண்மையிலேயே நான் நல்லா இருக்கேன் சாருங்கிறாங்க. அந்த கோச்சார கிரகங்களுக்கு அந்த பரிகாரம் கொடுக்குற பாருங்க, அங்கதான் ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க சார். அதுலதான் நீங்க மேம்படுத்த முடியும். அப்புறம் தசாநாதர்களுக்கு புத்திநாதர்களுக்கு இதை நம்ம ஃபைன் டியூன் பண்ண போறோம்.
கண்டிப்பா.
இது வந்து இறை பிராப்தம். நான் ஜோதிலிங்கம் கொடுத்தாரு ஜெயிச்சேன், அதெல்லாம் பொய், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அப்படியெல்லாம் இல்லை. நான் இறைவனின் குழந்தை, வாராகி உத்தரவு கொடுக்குறா, வாராகியை நினைக்கிறேன், வாக்கு சொல்றேன், அது பளிச்சு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை.
கண்டிப்பா.
இந்த 2026 சிம்மம் சிகரம் தொட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.